லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூஷன் தான் இது. ஜஸ்விக்கப்பா ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னதான் மனசை கஷ்டப்படுத்தினாலையும் நம்ம மறுபடியும் போய் பேசுவோம். மறுபடியும் மறுபடியும் கஷ்டப்படுத்திட்டே இருந்தாங்கன்னா நம்ம அவங்கள விட்டு விலகி வர்றது தான் நம்மளுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்க கஷ்டப்படுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டைமும் நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறது, நம்ம பேசாமே நம்ம ஃபீல் பண்ணாமல் ஜாலியாக இருந்துடலாம்ல. உங்களுடைய லைஃப்லையும் எப்பயுமே திட்டிகிட்டே தான் இருக்காங்க, யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லி போய் போய் பேசிட்டே தான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் யாரை நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. கிராசரி எல்லாம் டப்பால தீர்ந்து இருந்துச்சு, அது எல்லாமே ஃபில் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் நைட்லேயே முடிச்சிட்டோம்னா காலையில் எழும் போது கொஞ்சம் குயிக்காக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுட்டோம்னா மார்னிங் எழுந்து வந்து பார்க்கறதுக்கே அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்கும். நம்ம குயிக்காக வேலை செய்கிற மாதிரியும் இருக்கும். அஸ்விகாக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக ராகி ஒரு 2 டைம்ஸ் போல் நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு பாதாம் பிஸ்தா எல்லாமே போட்டு ஊற வச்சுட்டேன். என்னுடைய நைட் ரொட்டீனிங் இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் வரேன். அது வரைக்கும் டாட்டா பாய்.